மருத்துவ ஜோதிட அன்பர்களுக்கு எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இரத்த காசம், காசம்னாலே சளி தொந்தரவு. காரி துப்பும்போது சளியோடு ரத்தமும் சேர்ந்து வருது பார்த்தீங்களா, இதுக்கு பேர் இரத்த காசம் அப்படின்னு சொல்லுவாங்க. சயம்னு சொல்லுவாங்க, சயநோக்காடுன்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த இரத்த காசத்துக்கு ஒரு அற்புதமான மூலிகை ஆடாதொடை. ஆடாதொடையில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. அதை நீங்கள் குடிநீராக சாப்பிட்டுக்கலாம், அல்லது மணப்பாக கிடைக்கும். ஆடாதொடை மணப்பாகு. பொதுவாக வந்து இந்த மாதிரி ரத்தம் சார்ந்த சயத்துக்கு வந்து ஆடாதொடை மிக அற்புதமான ஒரு மருந்து. அதுதான் ஆடாதொடை சொல்லுவாங்க. 5 மிளகும் ஆடாதொடையும் தின்றால் பாடாத நாவும் பாடுமா. அப்போ தொண்டையில் இருக்கக்கூடிய சளிக்கட்டை அதை எடுத்து விடும் பொழுது குரல் வளம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இதுக்கு ஒரு நல்ல ஒரு உணவு எது அப்படின்னா இம்பூரல் அடை. இம்பூரல்னு ஒரு மூலிகை இருக்குங்க. அந்த இம்பூரலை வந்து நம்ம தோசையிலையோ அடையிலையோ போட்டு சாப்பிடும் பொழுது அந்த இம்பூரல் வந்து ரத்தம் கலந்த சளி தன்மையை மாற்றி விடும். இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்க, இம்பூரலை காணாது ரத்தம் கக்கி செத்தானே அப்படிம்பாங்க. அவனுக்கு அந்த இம்பூரல்ங்கிற மூலிகை தெரிஞ்சிருந்தா அந்த ரத்தம் கக்கி சாக வேண்டிய அவசியம் இல்லை. ஆக இந்த இம்பூரல் அடை அவர்களுக்கு மிக சிறப்பான ஒரு உணவு என்றே சொல்ல வேண்டும். இதில் நீரகாதி ரசாயனம் அப்படின்னு நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சித்த மருந்து கடையில் கிடைக்கும் நீரகாதி ரசாயனம். இந்த மருந்தை வாங்கி நம்ம சாப்பிடும் போதெல்லாம், அதே மாதிரி இம்பூரல் லேகியம், இம்பூரல் சம்பந்தப்பட்ட லேகியம் வாங்கி சாப்பிடும் பொழுது இந்த இரத்த காசம் சளியோடு சேர்ந்து வரக்கூடிய இரத்தத்தை நிறுத்தக்கூடிய ஒரு வல்லமை உண்டு. இது சம்பந்தமாக நீங்கள் ஆலோசனை பெற வேண்டுமென்றால் ஸ்ரீ ramani maruthuva jothida ஆலோசனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தை அணுகுங்கள். பொதுவாக வந்து ஒருவருடைய லக்கணத்துக்கு 3, 4ஆம் இடம் கெட்டு போய் அதோட இந்த சந்திரன் பாவிகளோட சம்பந்தப்பட்டு செவ்வாயின் பார்வை பெறும் பட்சத்திலே இந்த மாதிரி இரத்தம் கலந்த கபம் அல்லது ஷயம் வெளியே வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு என்று கூறி, உங்களுக்கு ஏதாவது இது குறித்து சந்தேகம் இருந்தால் இதில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.